டாக்டர் முனைவர் Sowmiya Anbumani அவர்கள் மாம்பழம் சின்னத்தில் வாக்கு கேட்க நேரு வருகை தந்துள்ளார். நீங்கள் அனைவரும் மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் பணிவாக கேட்டுக்கொண்டு, இந்த மாவட்டத்தினுடைய முக்கிய பிரச்சனை குடிநீர் பிரச்சனை, அருகில் உள்ள தடங்கம் பகுதியில் அந்த சிப்காட் பணி இன்னும் மெதுவாக நடைபெறுகிறது. நிதி ஒதுக்கீடு வேண்டும். அதற்காக விரைவாக குரல் கொடுப்பார். அந்த அடிப்படையில் மாவட்ட வளர்ச்சிக்காகவும் இந்த நல்லம்பள்ளி பகுதி, இந்த பாலஜமல்லி ஊராட்சி, ஈச்சம்பட்டி பகுதி மக்களுடைய குறைகளை கண்டிப்பாக நாடாளுமன்றத்தில் எடுத்துரைப்பார். கடந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை 38 எம்பிக்கள் டெல்லி போனாங்க. 5 ஆண்டு என்ன பண்ணாங்கன்னு தெரியல. ஆனால் அவங்க டெல்லியில் இருக்கிற அமைச்சர்களுக்கும் அந்த இந்தி பேசும் மந்திரிகள் எம்பிகளுக்கும் புரிகிற மாதிரி இங்கிலீஷில் ஆங்கிலத்தில் தெளிவாக பேசக்கூடியவர் நமது வேட்பாளர். ஆங்கிலம் மட்டுமல்ல, அந்த எம்பிகளுக்கு இந்தியில பேசினா கூட புரியுற மாதிரி இந்தியிலும் பேசுவார். சாதாரண நம்ம தாய்மார்கிட்ட தமிழ்ல பேசி உங்களுடைய குறைகளையும் பெண்களுடைய குறைகளை கேட்டு அதற்கு தீர்வு காணுவதற்காக நாடாளுமன்றத்தை எடுத்துரைப்பார். ஒரு சிறந்த வேட்பாளர், படித்துள்ளவர், அறிவாளி. அது மட்டுமல்ல, காலநிலை மாற்றம், பசுமையான அந்த சூழலை தமிழகத்தை உருவாக்க வேண்டும் என்று பல ஆண்டுகளாக போராடி பசுமை தாயகத்தின் தலைவராக பொறுப்பேற்று பணியாற்றி கொண்டிருக்கும் நமது சிறந்த வேட்பாளர். மற்ற வேட்பாளர்களை விட நீங்கள் தெரியும் உங்களுக்கு, பெண்களுடைய ஒரே வேட்பாளர் தருமபுரி நாடாளுமன்றத்தில் இதுவரை பெண் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் ஆனதில்லை. முதல் எம்பி பெண் வேட்பாளர் நமது Sowmiya Anbumani வெற்றி வேட்பாளர். அவர்களுக்கு பெண்கள் தாய்மார்களுடைய பெரு ஆதரவோடு நீங்கள் வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும். உங்களுடைய உறவினர்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தில் உள்ள அனைவர்களுக்கும் மாம்பழம் வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும். ஏனென்றால் இந்த ஈச்சம்பட்டி கிராமம் இன்னைக்கு நேத்தல்ல, நம்ம தமிழின போராளி மருத்துவர் 1983ஆம் ஆண்டு ஆரம்பித்தார். அன்றிலிருந்து சங்கம் தொடங்கிய காலம் முதல் கொண்டு அனைத்து பெரியவர்களும் ஐயாவின் பின்பற்றி இந்த கிராம மக்கள் வாழ்ந்து வருகிறார்கள். அந்த அடிப்படையில் பின்தங்கிய சமுதாய மக்கள் வாழ்வில் உயர வேண்டும், கல்வி வேலைவாய்ப்பில் முன்னேற வேண்டும் என்று இடஒதுக்கீடு பெற்ற போராளி மருத்துவர் ஐயா மருத்துவர் அன்புமணி ராமதாசுடைய கனவுகளை நாம் நிறைவேற்ற வேண்டும். அவர் விட்டு சென்ற பணிகள் ரயில்வே திட்ட பணியாகட்டும் மற்ற பணிகளாகட்டும் நிறைவேற்றுவதற்கு நமது Sowmiya Anbumani அவர்கள் சிறந்த வேட்பாளர். நாம் நமது நாடாளுமன்ற உறுப்பினர், மக்களுக்காக போராடக்கூடியவர்.
பேசி பெற்றுத் தருவார். கிடைக்கெல்லாம் போராடக்கூடிய போராட்டம் குணமிக்க நமது வேட்பாளர் அவர்களுக்கு நீங்கள் மாம்பழம் சின்னத்தை வாக்களி கேட்டுமாறு இப்பொழுது உங்களிடையே நமது வேட்பாளர் அவர்கள் மாங்கனி சின்னத்தை வாக்கையை கேட்க உங்கள் சார்பாக அன்புடன் அழைக்கிறேன்.
ஈச்சம்பட்டி பகுதியை சேர்ந்த என்னுடைய அன்பு அக்காங்களுக்கும் தங்கைங்களுக்கும் வணக்கம். இவ்வளோ அழகான ஒரு வரவேற்பு, குதிச்சு குதிச்சு கொடுத்தீங்க, பூவெல்லாம் போட்டு வரவேற்றீங்க. அந்த வெயில்லையும் நீங்க எனக்கு ஆதரவு கொடுக்கறதுக்காக நின்று இருக்கிறத பார்த்தா எனக்கு மிகவும் மன நெகிழ்ச்சியாக இருக்கிறது. ஏன்னா இவ்வளோ வெயில்லையும் இவ்வளோ பேர் இங்க நிக்கிறீங்க, எதுக்காக வந்திருக்கீங்க? சரி, நம்ம அக்காவுக்கு நம்ம ஆதரவு கொடுக்கணும், நம்ம நேரடியா போய் ஆதரவு சொல்லுவோம்னு நீங்க வந்திருக்கிறீங்க. உங்களுக்கும் என்னுடைய உழைப்பு எப்பயும் இருக்கும். தருமபுரி தொகுதியினுடைய முதல் பெண் வேட்பாளர் சொல்றாங்க. இருந்தாலும் நான் வந்து நாடாளுமன்றத்துக்கு போனா எல்லா விஷயத்தும் உங்களுக்காக தான் நான் பேச போறேன். நான் போல, நீங்க தான் போறீங்க, அப்படிதான் நான் நினைக்கிறேன். ஏன்னா உங்க முகத்துல இருக்க சந்தோஷத்தை பார்க்கும் போதெல்லாம் தெரியுது, நான் நிக்கிறேனா இல்ல நீங்க நிக்கிறேனா எனக்கு தெரியல. எல்லாருமே அவ்வளவு சந்தோஷமா நீங்களே வந்து எனக்கு அவ்வளவு பெரிய ஆதரவு கொடுத்துருக்கிறீங்க. மாம்பழ சின்னத்துக்கு வாக்கு சேகரித்து தான் இன்னைக்கு வந்திருக்கேன். நம்ம மருத்துவர் ஐயா எத்தனையோ போராட்டம் பண்ணி எத்தனையோ இடஒதுக்கீடு வாங்கி நம்ம குழந்தைங்க நல்லா படிக்கணும், நல்லா வேலைக்கு போகணும்னு கொண்டு வந்திருக்கிறாரு. இன்னும் கூட அந்த பத்திரைக்காக நம்ம போராடிட்டு இருக்கிறோம். அந்த பத்திரையும் நம்ம வாங்கிடுவோம் கண்டிப்பாக. யார் சொன்னாலும் கண்டிப்பா அதுக்கு நம்ம எவ்வளவு பெரிய போராட்டம் எது பண்ணாலும் பத்திரையும் நமக்கு கிடைச்சிரும். நம்ம பசங்க நல்லா இருக்கணும், எல்லா குழந்தைங்களும் நல்ல மாதிரியா வளரணுன்றதுக்காக தான் நம்ம போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த இடத்துல தருமபுரியை பொறுத்த வரைக்கும் தண்ணி பிரச்சனை இருக்கு, எனக்கு தெரியும். நான் இந்த ஊர் பொண்ணு தான், நான் ஒன்றும் வெளியில இருந்து வரல. உங்களுடைய குடும்பத்து பொண்ணாக தான் நான் நினைக்கிறேன். உங்களுடைய பிரச்சனை எல்லாம் எனக்கும் தெரியும். தாய்மார்களுக்கு தண்ணீர் பிரச்சனை, குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை, வேற எல்லாத்துக்கும் தண்ணி. இப்ப விவசாயத்துக்கே தண்ணி இல்லை. முதல்ல தினம் குடிக்கிறதுக்கே தண்ணி இல்லாத போது எங்க போய் விவசாயத்துக்கு தண்ணின்னு கேட்கறது? இங்க தண்ணியே கிடையாது. தண்ணி இங்க கொண்டு வரணும்னு யாருமே நினைக்கல. ஆனா மருத்துவர் அன்புமணி அவர்களும் நம்மளுடைய pattali makkal katchi தான் இதுக்காக தொடர்ந்து குரல் கொடுத்துட்டு இருக்காங்க, போராடிட்டு இருக்கிறாங்க. கண்டிப்பாக ஒரு நாள் அதையும் நாம் நிறைவேற்றி விடுவோம். அதற்காக முழு முயற்சி நானும் எடுப்பேன். டெல்லியா இருக்கட்டும், சென்னையா இருக்கட்டும், எங்க வேணாலும் போய் தண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு கேட்பேன். போராட்டம் தான் நம் வாழ்க்கை, அப்படித்தானே ஆயிடுச்சு இல்லையா? யாராவது தருமபுரி நம்ம மக்கள், இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு போராடாம எதையாவது கொடுக்குறாங்களா? கட்டவே கிடையாது. வேற யாருக்குன்னா கூட போராடாம எதையாவது கொடுத்துட்டு போவாங்க. நமக்கு மட்டும் நீ போராடினாலே கொடுக்க மாட்டோம். அதுக்காக தான் ஐயாவும் மருத்துவர் அன்புமணி அவர்களும் நம்மளுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள், நம்மளுடைய சகோதரர்கள்லாம் என்ன பண்றாங்க, எப்படியாவது போராடியே ஆகணும்னு சொல்லிட்டு எங்க பார்த்தாலும் எல்லாத்துக்கும் இப்ப ரோடு போறதுக்காக ஒரு போராட்டம் பண்ணாராம். ஒரு ரோடு போறதுக்கு கூட எல்லாத்துக்கும் அது ஒரு அடிப்படை வசதி. ஒரு சாலை அமைத்து கொடுக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு எம்எல்ஏவே போய் உட்காந்து போராடுறாரு. மக்கள் உட்காந்து போராடுறதை நம்ம கேட்டிருப்போம். எம்எல்ஏவே உட்காந்து போராடுறாருன்னா கொடுக்க மனசு இல்லைன்னு தானே அர்த்தம். அதனால நாம எதுவா இருந்தாலும் போராடி வாங்கிக்கலாம். அதுக்கு தயாராக நானும் இருக்கேன். ஏன்னா நீங்கெல்லாம் எனக்கு ஆதரவு, இவ்வளவு ஆதரவு கொடுக்கும்பொழுது உங்களுக்காக போராடவும், உங்களுக்காக பேசவும், உங்களுக்காக எந்த ஊர் டெல்லியா இருந்தாலும் சரி, அது சென்னையா இருந்தாலும் சரி, எந்த ஊரா இருந்தாலும் போராட தயாராக இருக்கிறேன். உங்களுடைய வீட்டு பெண்ணாக உரிமையோடு மாம்பழத்துக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்கிறேன். அதே போல உங்கள் வீட்டு மகளாக உங்களுக்காக எங்க வேணாலும் போய் நின்று உங்களுக்காக பேசுவேன் என்று கூறிக்கொண்டு மாம்பழத்துக்கு ஓட்டு போடுங்க. 108 ஆம்புலன்ஸ் அந்த சின்னமும் மாம்பழம். அரசு தருமபுரியில அரசு மருத்துவக் கல்லூரியை கொண்டு வந்த சின்னம். எல்லாருக்கும் தைரியமா போய் சொல்லுங்க, மாம்பழத்தாலதான் உங்களுக்கு இந்த அரசு மருத்துவக் கல்லூரியில கிடைச்சது. இல்லைன்னா சாதா மருத்துவமனையில தான் நீங்க அவங்க எல்லாம் மருத்துவம் பார்த்திருக்கணும். எல்லாருக்காகவும் அந்த மருத்துவக் கல்லூரி இருக்கு. மிகப்பெரிய டாக்டர்கள்லாம் அங்க வந்து வைத்தியம் பாக்குறாங்க. இதுக்கு காரணம் அரசு மருத்துவக் கல்லூரியா தரம் உயர்த்துறாங்க மருத்துவர் அன்புமணி. இதை கொண்டு வந்த சின்னம் மாம்பழ சின்னம். தைரியமா சொல்லுங்க, 108 ஆம்புலன்ஸ் எல்லா ஊருக்கும் ஓடுது. நம்ம ஊருக்கு மட்டுமா ஓடுது? எல்லா ஊருக்கும் ஓடுது. அதை கொண்டு வந்த சின்னம் மாம்பழ சின்னம். அரசு மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்த சின்னம் தருமபுரி அரசு மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்த சின்னம். ஏன்னா தருமபுரியில அரசு மருத்துவக் கல்லூரி யாரும் கொண்டே வர்றதுக்கு தயாராகவே இல்லை. மருத்துவர் அன்புமணி தான் இல்லை, என் ஊரு என் மக்கள் அவங்களுக்கு வேணும்னு சொல்லி கொண்டு வந்தாரு. அதே போல மொரப்பூர் ரயில்வே திட்டத்தை யாரும் கொண்டு வர மாதிரி இல்லை. ஆனா என் மக்களுக்கு ரயில்வே திட்டம் கண்டிப்பாக வேணும், அப்பதான் இந்த மாவட்ட வளர்ச்சி பெறும்னு அதையும் போராடி கொண்டு வந்துட்டாரு. அடுத்தது நம்மளுடைய வேலை, அதையெல்லாம் நிறைவுபடுத்தணும். நான் போறதே எதுக்குன்னா, நீங்கெல்லாம் என்னை ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சீங்கன்னா முதல்ல காவிரி தருமபுரி உபரிநீர் திட்டத்தை செயல்படுத்துவதும் சிப்காட் தொழிற்பேட்டையை கொண்டு வருவதும் என்னுடைய முதற்கண் வேலை என்று கூறிக்கொண்டு மாம்பழம் சின்னத்திற்கு தொடர்ந்து நீங்கள் ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு பாசத்தோடு உங்கள் வீட்டு மகளாக கேட்டுக்கொள்கிறேன். சரி, செய்றீங்களாமா? உங்க வீட்டு பொண்ணு தானே, விட்டு கொடுப்பீங்களா? நன்றிம்மா. மாம்பழத்துக்கு ஓட்டு போடுங்கம்மா. நன்றிம்மா. பட்டகப்பட்டி பகுதியை சேர்ந்த அன்பு சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். இங்க இவ்வளவு வெயில்ல நடுவுல நின்றுட்டு இருக்கிறீங்க. உங்களை எல்லாம் பார்ப்பதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தாலும் ஐயோ வெயில நிக்கிறீங்களேன்னு கஷ்டமா இருக்கு. குழந்தைங்க எல்லாம் சைட்ல நிக்கிறாங்க, கொஞ்சம் நிழலுக்கா கூட வந்துருங்க. இவ்வளவு நிறைய ஆளெல்லாம் எடுத்த அத்தனை தாய்மார்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் இங்க போட்டி போடும் முதல் பெண் வேட்பாளர். அப்ப எனக்கு யார் ஆதரவு அதிகமா கொடுக்கணும்? யார் கொடுக்கணும்? எல்லாம் நீங்க தான் கொடுக்கணும். ஏன்னா உங்களுடைய ஆதரவு இருந்தாதான் என்னால உங்களுக்காக போய் பேச முடியும். டெல்லிக்கு போய் ஏதாவது பேசணும்னா, டெல்லிக்கு நான் போய் பேசணும்னா நீங்கெல்லாம் எனக்கு ஆதரவு கொடுத்தாதான் அது நடக்கும். உங்களுடைய முழுமையான ஆதரவு கேட்கிறேன். குறிப்பா தாய்மார்களே, மறக்காம யார் வந்து ஏதாவது குழப்பினாலும் மாத்திக்காம எனக்காக, ஐயோ நம்ம வீட்டு பொண்ணாச்சே, நம்ம கிட்ட வந்து ஓட்டு கேட்டாங்களே அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிட்டு மாம்பழ சின்னத்துல ஏப்ரல் 19ஆம் தேதி ஓட்டு போடுறீங்களாமா?
அது ஏன்னா நான் உங்க வீட்டு பெண்ணாதான் கேட்கறேன். நான் வந்து ஒரு பெண் வேட்பாளரா இருந்தா பெண்ணுக்கு ஃபர்ஸ்ட் கேட்கறேன் உங்களுக்கு. ஏன்னா உங்களுடைய கஷ்டம் எனக்கு தான் தெரியும். இப்ப எவ்வளவு கஷ்டம் இருக்கு, தண்ணி கஷ்டம், அந்த கஷ்டம் எல்லாருக்கும் இருக்குது. ஆனா அதிகமா பெண்களுக்கு தான் இருக்கும். ஏன்னா குடிக்கிறதுக்கு கூட தண்ணி கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு ஊர்ல நம்ம வந்து எப்படி தண்ணி, நம்ம பசங்க தாகம் தண்ணி இல்ல பெரியவங்க தண்ணி வேணும்னு கேட்டா எங்க போய் குடுக்கறது? அதை பார்த்து பார்த்து ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறோம். அதனால அந்த தண்ணியை வந்து கண்டிப்பாக கொண்டு வரணும்னா காவிரி தருமபுரி திட்டம் இருக்குது. அந்த உபரி நீர் திட்டத்துல நான் வந்து கண்டிப்பா கொண்டு வரத்துக்கு என்னாலான முயற்சியெல்லாம் செய்வேன். தண்ணி கொடுக்கணும் முதல்ல நம்ம கிராமங்களுக்கு. வறட்சியா போச்சு, விவசாயம் இல்ல, வேலை வாய்ப்பு இருக்கா? நம்ம பசங்க படிச்சுட்டு வேலை நம்ம இல்லாம கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு உருவாக்கணும்னா சிப்காட் போன்ற தொழிற்சாலைகளை, தொழிற்பேட்டைகளை நம்ம உருவாக்கி அங்க பெரிய பெரிய கம்பெனி உருவாக்கினா இந்த பசங்க எல்லாம் இருக்கிறாங்க, சின்ன பசங்க படிச்சுட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கும் ஒரு வேலை கிடைக்கும். இதற்காகவும் என்னுடைய முழு முயற்சி இருக்கும்ன்றது நான் உறுதியா சொல்றேன். ஏன்னா எனக்கு தெரியும் தண்ணி பிரச்சனை எவ்வளவு பெரிய பிரச்சனை, தாய்மார்களுக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனை அப்படின்னு தெரியும். ஏன்னா பசங்க வந்து எடுத்தோடனே தண்ணி வேணும்னா அம்மாவை தான் கேட்பாங்க இல்லையாம்மா? நம்ம தான் போய் கொடுக்கணும். நம்ம தண்ணி கொடுக்க முடியல எவ்வளவு கஷ்டமா இருக்கும். அதனால தண்ணிக்காக நான் போராடுவேன். அடுத்தது வந்து இந்த சிப்காட்ல தொழிற்சாலைகள் அமைக்க நான் கண்டிப்பாக போராடி அதையெல்லாம் கொண்டு வந்து இந்த மாவட்டத்துல கொஞ்சம் முதன்மை மாவட்டமா ஆக்கணுன்றதான் என்னுடைய. அடுத்தது 108 தந்த சின்ன மாம்பழம் எல்லார்ட்டையும் போய் சொல்லுங்க. 108 ஆம்புலன்ஸ் இன்னைக்கு இந்தியா முழுக்க தருமபுரி முழுக்க ஓடுதுன்னா அதை தந்த சின்ன மாம்பழம் மருத்துவர் அன்புமணி அவர்கள்னு தைரியமா போய் சொல்லுங்க. அரசு மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்த சின்னமும் மாம்பழம் தான். தருமபுரியில நீங்க போயிட்டு ஊசி போட்டுக்கிறீங்க, பெரிய பெரிய டாக்டர் உங்களை பாக்குறாங்கன்னா அதை கொண்டு வந்ததும் மாம்பழ சின்னம். அதனால மாம்பழத்துக்கு தொடர்ந்து நீங்க வாய்ப்பு கொடுங்க, ஆதரவு கொடுங்க. கண்டிப்பாக உங்கள ஒருத்தியாதான் நான் போய் அங்க பேசுவேன். உங்க கஷ்டம் என்னவோ அதை தான் நான் அங்க போய் சொல்லுவேன். கண்டிப்பாக எனக்கு மாம்பழத்துல வாக்கு செலுத்தி என்னை வெற்றி பெற செய்யுமாறு உங்களை எல்லாம் அன்போடு பாசத்தோடு கேட்டுக்கிறேன். என்னம்மா செய்றீங்களா? உங்க வீட்டு பொண்ணாச்சே விட்டு கொடுத்துருவீங்களா? உங்களுக்கு வந்து நான் கேட்டிருக்கிறேன் இல்லையா, எதுக்கு உங்களுக்காக பேசணும், உங்களுடைய கஷ்டத்தை நான் போய் சொல்லணும், அதற்கு தான் எனக்கு வாய்ப்பு கொடுங்க. உங்களுக்கு வேலை செய்யவும் உங்களுக்கு பணி செய்யவும் எனக்கு வாய்ப்பு கொடுங்கன்னு கேட்கிறேன். மாம்பழத்துக்கு ஓட்டு போட்டு என்னை வந்து ஆதரிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்மா. நன்றி, வணக்கம். காவிரி உபரிநீர் திட்டம் அதையெல்லாம் செயல்படுத்துவதற்கு நிறைய முயற்சிகள் எடுத்திருக்காங்க. நானும் அதற்கு கண்டிப்பாக முயற்சி எடுத்து பாராளுமன்றம் வரை அதை கண்டிப்பாக பேசி என்னால் ஆன எல்லா அனைத்து உழைப்பையும் கண்டிப்பாக உங்களுக்காக கொடுப்பேன்றதை உறுதி கூறுகிறேன். அதே போல தொழிற்பேட்டை சிப்காட் வளாகம் அமைக்க எவ்வளவு போராட்டம் செய்து இப்ப சிப்காட் வளாகத்துக்கு ஒரு இது ஒரு ஆரம்பிச்சுட்டாங்க. ஆனா அது ஆரம்ப கட்ட வேலையில தான் இருக்கு, இன்னும் முழுமை பெறவில்லை. அதை முழுமை பெறணும், அதுல பெரிய பெரிய தொழிற்சாலைகள் வர வேண்டும். அந்த தொழிற்சாலைகள் வந்தா நம்ம பகுதியில இவ்வளவு சின்ன பசங்க இருக்காங்க, இவ்வளவு படிச்சுட்டு என்ன பண்ணுவாங்க? அவங்களுக்கு வேலை வேண்டும் என்றால் அந்த தொழிற்சாலை அமைய வேண்டும். அதற்காக நான் கண்டிப்பாக பாடுபடுவேன் என்று கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்றேன். இது மட்டுமல்ல, நிறைய பெண்கள் இருக்கிறாங்க. பெண்களுக்கான ஒரு நிறைய நலத்திட்டங்களை கொண்டு வரத்துக்கு நான் பாடுபடுவேன் என்பதை இங்கு நான் உறுதி கூறுகிறேன். நிறைய நல்ல விஷயம் செய்யணும்னு நான் வந்திருக்கேன். அதுக்கு உங்ககிட்ட ஆதரவு கேட்கிறேன். எனக்கு நான் வந்து உங்களுக்காக வேலை செய்ய தான் வந்திருக்கிறேன். உங்களுடைய குரலா பாராளுமன்றத்துல ஒலிக்கணும். நீங்க என்ன சொன்னாலும் அதை பத்தி நான் கேட்கணும். ஏன்னா உங்களுடைய கஷ்டம் எனக்கு தெரியும். இந்த பகுதியில் வாழக்கூடிய பெண்களுடைய கஷ்டமோ, இந்த இளைஞர்கள் படிச்சுட்டு வேலை இல்லாம படுற கஷ்டம் எனக்கு தெரியும். அதையெல்லாம் யாராவது ஒருத்தர் போய் சொல்லணும் இல்லையா? அதற்காக தான் நான் வந்து உங்ககிட்ட ஆதரவு கேட்கிறேன். உங்களுடைய ஆதரவை மாம்பழ சின்னத்துல வாக்களிச்சு எனக்கு தெரிவிங்க என்று ஆசையோடு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நீங்க எனக்கு ஆதரவு தெரிவித்தீர்கள் உங்கள் வீட்டு மகளாக உங்களுடைய குரலாக நான் புதுடெல்லியிலும் சென்னையிலும் ஒலித்து உங்களுக்காக ஏதாவது நல்லது செய்ய முடியுமா என்று கண்டிப்பாக ஒரு 100% என் கடின உழைப்பை கொடுப்பேன் என்று உறுதி கூறுகிறேன். மாம்பழ சின்னத்துல மறக்காம ஏப்ரல் 19ஆம் தேதி வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்யுமாறு அன்போடு பாசத்தோடு கேட்டுக்கொள்கிறேன். நான் வந்து உங்களுக்காக உழைக்கதான் இருக்கிறேன், உங்களுக்காக போராடதான் நான் இருக்கிறேன். உங்க வீட்டு பெண்ணாக தான் நான் இதை உரிமையோடு கேட்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்காக நான் உழைப்பேன், பாடுபடுவேன் என்று உறுதி கூறுகிறேன். நன்றி, வணக்கம். மாம்பழ சின்னத்துக்கு வாக்களிச்சு வெற்றி பெற செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.